திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். ஐந்தெழுத்து மந்திரமாகிய நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே எழுங்கள். நல்ல சொற்களையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழுங்கள். நீங்கள் நல்லதையே செய்யுங்கள். நீங்கள் நாள்தோறும் நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலைப்படாதீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இந்த ஆறாம் திருமுறையிலிருந்து திருவொற்றியூர் என்னும் திருத்தலத்து பதிகத்தினை நாம் காண இருக்கிறோம். நாவுக்கரச பெருமான் தொண்டை நாட்டிலே மயிலாப்பூர் கபாலீஸ்வரரை தொழுது தொண்டர்களெல்லாம் எதிர்கொள்ள திருவொற்றியூர் அணைந்து அங்கே உள்ள எழுத்தறியும் பெருமானை வணங்கி பாடி அருளியது இந்த பதிகம். இந்த திருப்பதிகம் திருவொற்றியூர் பெருமான் இருக்கிறாரே, பெருமான் மேல் காதல் கொண்டாள் ஒரு பெண். காதல் கொண்ட பெண்ணானவள் புலம்பி அழுறா, என்னை விட்டுட்டு போயிட்டியேன்னு கேட்கிறா. அம்மை வடிவுடை அம்மை, சுவாமி புற்றிடங்கொண்டார் தியாகேசர். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும்.
பாடலை நாம் முதலில் காண்போம். வெள்ளத்தை செஞ்சடை மேல் விரும்பி வைத்தீர். எது சுவாமி விருப்பமாக தான் செய்வார். வெண்மதியும் பாம்பும் உடனே வைத்தீர். கள்ளத்தை மனத்தகத்தே கறந்து வைத்தீர். கண்டார்க்கு பொல்லாது கண்டீர் இல்லே. கொள்ளத்தான் இசைபாடி பலியும் கொள்ளீர். கோளரவும் குளிர்மதியும் கொடியும் காட்டி உள்ளத்தை நீர் கொள்ளை கொண்டீர், உள்ளத்தை நீர் கொண்டீர். ஓதல் ஓவா ஒளி திகழும் ஒற்றியூருடைய கோவே என்பது பாடல். இந்த கடைசியில ஓதல் ஓவா ஒளி திகழ்னு இருக்க பாருங்க. இந்த ஓதல் என்பது இங்கே வேதம் ஓதுதல். எப்பொழுது பார்த்தாலும் திருவொற்றியூரிலே வேதத்தை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி வேதம் ஓதுதல் நீங்காத, அதனால என்னன்னா ஞான ஒளி, அறிவொளி, ஞான ஒளி திகழக்கூடிய அந்த திருவொற்றியூரையுடைய தலைவரே பெருமானே, நீர் விரும்பி கங்கையை சடையிலே சூடியிருக்கிறீர்கள், விரும்பி சூடியிருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, அதோடு கூட பிறையையும் அணிந்திருக்கிறீர்கள், பாம்பையும் அணிந்திருக்கிறீர்கள். காதல் உணர்வாகிய வஞ்சனையை மனதிலே மறைத்து வைத்திருப்பது காண்பவர்களுக்கு பெரியதொரு தீங்காக முடிகிறது. காண்பவர்களுக்கு பெரியதொரு தீங்காக முடிகிறது. பகல் பொழுதிலே நீங்கள் பிச்சை வாங்குவதை போல, பிச்சை வாங்க வருபவரை போலே இசையோடு பாடிக்கொண்டு, இசையை பாடிக்கொண்டு வந்து நீங்கள் உங்கள் பிச்சை ஏற்க வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி நான் பிச்சை கொடுக்க வருகின்ற நேரத்திலே பிச்சையையும் இயலாது, அந்த பிச்சையையும் ஏற்றுக்கொள்ளாது உம்முடைய பாம்பு பிறை காளை, பாம்பு பிறை காளை எழுதிய கொடி இவற்றையெல்லாம் காணச் செய்தீர்கள். பாம்பை பார்த்தேன், பிறையை பார்த்தேன், காளை எழுதிய அந்த இடவ கொடியையும் பார்த்தேன், இவற்றையெல்லாம் காணச் செய்தீர்கள். காணச் செய்து என்ன செஞ்சிட்டீங்க? என்னுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டு விட்டீர்கள், எங்கள் உள்ளத்தை கொள்ளை கொண்டு விட்டீர். இதனை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதெல்லாம் முறையா நீங்க இப்படி செய்யலாமா? தலையை ஆழ்த்தும் வெள்ளத்தை தலையிலே வைத்ததும் மதியும் பாம்பும் ஆகிய, மதியும் பாம்புக்கும் ஒன்றுக்கொன்று பகை தானே, அந்த பகை பொருளை உடன் சேர வைத்திருக்கிறீர்கள். கரப்பினும் கரவாது வெளிப்படுவதாகிய கள்ளத்தை, அதாவது காதல் உணர்வை வெளிப்படாதவாறு மனத்துக்குள்ளேயே நீங்கள் கறந்து வைத்திருக்கிறீர்கள். இது காண்பவர்களுக்கு பெரிய தீங்காக முடியும் அல்லவா?
பகலில் தானே பலி கொள்வீர் போல வந்து அதனை கொள்ளாது வேறு செய்கின்றீர்கள். எல்லே என்றார். அந்த கொடி என்ன கொடி? விடை கொடி. எல்லே இப்படி செய்கிறீர்கள். ஓதல் என்பது கடல் ஓசை, அதே நேரத்தில் வேதம் ஓதுதல். கடல் ஓசையும் கேட்டுக்கிட்டே இருக்கும். நான்கு வகையான வேதங்களையும் ஓதிக்கொண்டிருப்பார்கள் வேதியர்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம். ஆறாம் திருமுறை தாண்டகம், திருத்தாண்டகம்.